السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரே ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய அருள்மழை பொழிந்து கொண்டிருக்கின்ற நல்ல ஒரு காலம். இந்த நேரங்களில் அல்லாஹுவிடத்தில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்கின்றான் என்கிற விஷயத்தை பல தடவை உங்களுக்கு நாம் நினைவுபடுத்தி சொல்லியிருக்கின்றோம்.
அல்லாஹுவினுடைய அருள்மழை இழக்கப்படுகின்ற இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் துஆ செய்து அந்த துஆக்களும் கபூலாக்கப்படுகின்ற இந்த நேரத்தில் நிரம்ப விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன என்ன துஆக்களை எல்லாம் கேட்கின்றோமோ எல்லா நல்ல துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மழை தண்ணீரினுடைய அந்த பலன்களை பற்றித்தான் பேச வேண்டும் என்று நாம் நினைத்தோம். அந்த மழை தண்ணீரை குறித்த விஷயங்களை குர்ஆனில் நாம் தேடுகின்ற பொழுது ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸின் பிரகாரம் தேனீக்களை பற்றியும் அந்த தேனினுடைய பலன்களை பற்றியும் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகின்ற விஷயங்களை உங்களோடு நாம் பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னல்லாஹ ஜஅல ஷிஃபா, நபி அவர்கள் சொன்னார்கள், ஷிஃபாவை ஆரோக்கியத்தை நான்கு விஷயங்களில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இன்னல்லாஹ ஜஅல ஷிஃபா, ஆரோக்கியத்தை நான்கு விஷயங்களில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். முதலாவது கருஞ்சீரகம், இரண்டாவது தேன், மூன்றாவது மழை தண்ணீர், நான்காவது கொம்பு வைத்து இரத்தம் வாங்குகின்ற அந்த முறை. இந்த நான்கு விஷயங்களில் அல்லாஹ் உங்களுக்கு ஆரோக்கியத்தை, ஷிஃபாவை, நோய் நிவாரணத்தை வைத்திருக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற அந்த ஹதீஸில் மழை தண்ணீரையும் நபி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள், தேனையும் நபி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள், கருஞ்சீரகத்தையும் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள், இரத்தம் குத்தி வாங்குகின்ற அந்த முறைகளையும் நபி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வினுடைய ஒரு செய்தி நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. மழை தண்ணீரையும் தேனையும் அதிகம் கலந்து சாப்பிடுபவர்களாக சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்று அவர்களுடைய வரலாற்றினுடைய ஒரு செய்தி நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. அல்லாஹுவினுடைய அருள் நிஅமத்து நமக்கு இறங்குகின்ற இந்த நேரம் அந்த மழை தண்ணீரை நாம் சேமிக்க வேண்டும். அந்த மழை தண்ணீரை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும், அந்த மழை நீர் ஓடுகின்ற அந்த இடங்களை எவ்வளவு சுத்தமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த நீர் ஓடுகின்ற அந்த இடங்களை எல்லாம் நாம் அபகரித்துக் கொள்ளக்கூடாது, அது நமக்குத்தான் சிரமங்களை ஏற்படுத்தி தரும் என்கின்ற விஷயங்களை எல்லாம் இதற்கு முன்னால் பல தடவை உங்களுடைய சிந்தனைகளுக்கு நாம் ஆழமாக அழுத்தமாக நாம் தந்திருக்கின்றோம்.
அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் நமக்கு கிடைக்கின்ற இந்த மழை தண்ணீரும் இந்த தேனும் அல்லாஹ் நமக்கு அதில் உயர்ந்த ஒரு ஆரோக்கியத்தை வைத்திருக்கின்றான் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. தேனை பற்றி, தேனீக்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு சூறாவையே அல்லாஹ் நமக்கு இறக்கி தந்திருக்கின்றான். சூரத்து நஹல் என்கின்ற 16வது அத்தியாயம், சூரத்து நஹல் என்கின்ற 16வது அத்தியாயம், அந்த அத்தியாயத்தினுடைய 68வது வசனம், 69வது வசனம், இந்த இரண்டு வசனங்களில் தேனீக்களை பற்றியும் தேனை பற்றியும் அல்லாஹ் நமக்கு விளக்கி சொல்லி, அதில் அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை வைத்திருக்கின்றான். ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ், அதில் ஜனங்களுக்கு ஷிஃபா இருக்கின்றது, நோய் நிவாரணம் இருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றான். வௌஹா ரப்புக இலன் நஹலி அனித்தகிதி மினல் ஜிபாலி புயூத்தன், தேனீக்களுக்கு நாம் வகை அறிவித்தோம். அல்லாஹ் தேனீக்களுக்கு வகை அறிவித்தான், உங்களுடைய வீடுகளை மனிதர்கள் கட்டுகின்ற மலைகளிலும் மரங்களிலும் மனிதர்கள் கட்டுகின்ற அந்த வீடுகளினுடைய முகட்டுகளிலும் உங்களுடைய வீடுகளை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று தேனீக்களுக்கு அல்லாஹ் வகை அறிவித்தான் என்று முதலாவது ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லிவிட்டு அந்த தேனீக்களுடைய நிகழ்வுகளை அல்லாஹ் இரண்டாவது ஆயத்திலே சொல்லுகின்றான். 69வது வசனத்தில் அல்லாஹ் இவ்வாறு பேசுகின்றான். சும்ம குலி மின் குல்லி சமராத்தி, அல்லாஹ் அந்த தேனீக்களுக்கு இவ்வாறு சொன்னான், எல்லா கனிகளிலிருந்தும் நீங்கள் புசியுங்கள். சும்ம குலி மின் குல்லி சமராத்தி, எல்லா பழ வர்க்கங்களில் இருந்தும் கனிகளில் இருந்தும் உங்களுக்கு உண்டான உணவை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். யஹ்ருஜு மின் குல்லி சமராத்தி ஃபஸ்லுகி சுபுல ரப்பிக துலுலா, உங்களுடைய ரப்பு பாதைகளில் உங்களுக்கு இவைகளையெல்லாம் செழுமையாக ஆக்கி வைத்திருக்கின்றானோ அந்த இடங்களில் எல்லாம் நீங்கள் நீர்நிலைகளில் சென்று உங்களுடைய உணவை நீங்கள் தேடிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அந்த தேனீக்களுக்கு வகை அறிவிக்கின்றான். அடுத்துவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன் முக்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ். இந்த விஷயங்களைத்தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் படைத்திருக்கின்ற எந்த உயிர்களையும் அல்லாஹ் வீணாக படைக்கவில்லை. அது விஷ ஜந்துக்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களுக்கு தீங்கு செய்யக்கூடியதாக இருந்தாலும் சரி, மனிதர்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய வஸ்துக்களாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த விதமான நன்மைகளும் தீமைகளும் தராத வஸ்துக்களாக இருந்தாலும் எதையும் அல்லாஹ் இந்த உலகத்தில் வீணாக படைக்கவில்லை. அல்லாஹ் படைத்திருக்கின்ற இந்த தேனை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன், அதனுடைய வயிறுகளிலிருந்து உங்களுக்கு நாம் தேனை அதை வெளிப்படுத்தி தருகின்றது. யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன் முக்தலிஃபுன், அவைகளிலிருந்து பல வகையான நிறங்கள் உள்ள, பல வகையான நிறங்கள் இருக்கின்ற அந்த தேனை அவைகள் உங்களுக்கு வெளிப்படுத்தி தருகின்றது. ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ், அதில் மனிதர்களுக்கு ஆரோக்கியம் இருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு சொல்லுகின்றான். இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய அருள்வேத வசனங்களை சிந்தித்து பார்க்கின்றார்களோ அவர்களுக்கு இதில் பலவிதமான நன்மைகள், படிப்பினைகள் இருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். அல்லாஹ் தேனீக்களுக்கு வஹி அறிவிக்கின்றான் என்று சொன்னால் நபிமார்களுக்கு வஹி அறிவிப்பதை போன்று அல்லாஹ் அறிவிக்கவில்லை. அந்த தேனீக்களுக்கும் மற்ற பிராணிகளுக்கும் அல்லாஹ் ஒரு இல்ஹாமை உதிக்க செய்கின்றான். அவைகளுக்கு அல்லாஹ் சில விஷயங்களை சொல்லித் தருகின்றான். உங்களுடைய வாழும் இடங்களை, உங்களுடைய வாழ்வினுடைய நிலைகளை, உங்களுடைய உணவுகளை எப்படியெல்லாம் நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று எல்லா பிராணிகளுக்கும் அல்லாஹ் வஹி அறிவிக்கின்றான். அதை போன்று பிரத்யேகமாக இந்த தேனீக்கும் அல்லாஹ் வஹி அறிவிக்கின்றான். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு இவ்வாறு சொல்லுவார்கள், பூமியிலிருந்து அல்லாஹ் உயர்த்துகின்ற முதல் வஸ்து எது என்று சொன்னார். பூமியிலிருந்து அல்லாஹ் உயர்த்துகின்ற முதல் வஸ்து தேனைத்தான் அல்லாஹ் உயர்த்துவான். மனிதர்கள் உண்ணுகின்ற அந்த உணவுகளில் பூமியிலிருந்து அல்லாஹ் உயர்த்துகின்ற முதல் வஸ்து தேனு தான். அதனால் தான் எல்லா ஈக்களும் நரகத்திற்கு செல்லும். குல்லு துபாபின் ஃபின்னார், எல்லா ஈக்களுக்கும் நரகத்திற்கு செல்லும். ஆனால் நஹ்லி என்று சொல்லக்கூடிய இந்த தேனீக்களை மாத்திரம் அல்லாஹ் நரகத்திற்கு செலுத்துவதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியமாக சொல்லுவார்கள், தேனை சாப்பிடலாம், தேனீக்களை சாப்பிடுவது ஹராம். தேனீக்கள் வெளிப்படுத்தி தருகின்ற, தங்களுடைய வயிறுகளிலிருந்து வெளிப்படுத்தி தருகின்ற அந்த தேனை நாம் சாப்பிடலாம், அது நமக்கு ஹலால். ஆனால் தேனீக்களை சாப்பிடுவது ஹராம். விரிவுரையாளர்கள் நமக்கு இப்படி சொல்லுகின்றார்கள், ஆதமுடைய மக்களிலிருந்து அவர்களுடைய உடம்பிலிருந்து வெளியாகுகின்ற அந்த பாலை நாம் உண்பது குழந்தைகளுக்கு ஹலால், ஆனால் அவர்களுடைய மாமிசத்தை உண்பது ஹராம். இப்படி ஒரு உதாரணத்தை நமக்கு விளக்கி காட்டி விரிவுரையாளர்கள் நமக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றார்கள். தேனும் தேனீக்களும் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் உயர்ந்த வஸ்துக்களை பெற்றிருக்கின்றன. ஆதிமித ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மகன் ஹாபில் காபிலை கொலை செய்து விடுகின்றார். காபிலை கொலை செய்ததற்கு பின்னால் என்ன செய்வதென்று தெரியவில்லை, என்ன செய்வதென்று அவருக்கு தெரியவில்லை. தன்னுடைய தோளில் அவரை சுமந்து கொண்டு 40 நாட்களுக்கு மேலாக அலைந்தார் என்ற ஒரு குறிப்பு நமக்கு சொல்லப்படுகின்றது. இறந்து விட்டார், அவரை கொலை செய்து விட்டார், தன்னுடைய சகோதரரை கொலை செய்து விட்டார், என்ன செய்வதென்று தெரியவில்லை. அல்லாஹ் காகத்திற்கு வகை அறிவித்தான், காகத்திற்கு செய்திகளை சொன்னான். அவருக்கு முன்னால் நீ செல், உன்னுடைய சகோதரரை நீ கொலை செய், எப்படி அடக்க வேண்டும் என்று அவருக்கு நீ கற்றுக்கொடு என்று பிராணியாக இருக்கின்ற அந்த காகத்திற்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அந்த காகம் வந்தது, இன்னொரு காகத்தை அடித்து கொலை செய்தது. அது பூமியில் குழியை தோண்டி இன்னொரு காகத்தை அது புதைக்கின்ற பொழுதுதான் ஹாபில் உணர்ந்து கொண்டார், இப்படித்தான் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா பிராணிகளின் மூலமாக அவைகளுடைய உள்ளங்களில் அல்லாஹ் உருவாக்க செய்த அந்த நிகழ்ச்சிகளின் மூலமாகத்தான் இந்த துனியாவில் மனிதர்களுக்கு ஏராளமான விஷயங்களை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். மனிதர்களில் இறந்து விட்டால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு காகத்தின் மூலம் அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்தான். அதே வகையில் தான், அதே வரிசையில் தான் தேனீக்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உயர்ந்த விஷயங்களை அல்லாஹ் கற்றுக் கொடுத்து கனிகளிலும் மலர்களிலும் அவைகளுடைய இலைகளில் இருந்தும் உங்களுடைய உணவுகளை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று தேனீக்களுக்கு அல்லாஹ் வகை அறிவித்தான் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல ஹதீசுகள் செய்திகள் நமக்கு உணர்த்துகின்றது. தேன் எத்துணை வகை இருக்கின்றது யாராலும் சொல்ல முடியாது. தேன் எத்தனை வகை இருக்கின்றது யாராலும் சொல்ல முடியாது. அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ் முக்தலிஃபுன் அல்வானுஹு, அதனுடைய நிறங்கள் மாறுபட்ட, அதனுடைய சுவைகள் மாறுபட்ட பல நிறங்கள் இருக்கின்ற தேன்களையும் தேனீக்களையும் இந்த பூமியில் நாம் படைத்து வைத்திருக்கின்றோம் என்று சொல்லுகின்ற ரப்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தேனினுடைய வகைகளை நமக்கு எந்த வகையிலும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. பல நிறங்கள், பல விஷயங்களை அல்லாஹ் அந்த தேனீக்கள் உங்களுக்கு கற்றுத் தருகின்றான் என்பதை நபி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். அதனுடைய வயதுக்கு தக்கவாறு அதனுடைய நிறங்கள் மாறுபடும். ஆய்வாளர்கள் நமக்கு இப்படி சொல்லுகின்றார்கள், தேனீக்களுடைய வயதுக்கு தக்கவாறு அதனுடைய நிறங்கள் மாறுபடும் என்று குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். வாலிபமான தேனீக்களாக இருந்தால் அது கொண்டு வந்து சேர்க்கின்ற அந்த கூண்டிலிருந்து வெண்மையான தேன் கிடைக்கும். வாலிபமான தேனீக்களாக இருந்தால் அது கொண்டு வருகின்ற அந்த தேனின் அதனுடைய தேனிலிருந்து வெண்மையான தேன்கள் கிடைக்கும். அவைகளிலிருந்து நடுவயது குழவையாக இருந்தால் மஞ்சள் நிறத்தினுடைய தேன் கிடைக்கும். வயோதிகமான தேனீக்களாக இருந்தால் அதிலிருந்து செந்நிறமான தேன்கள் கிடைக்கும் என்று இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில் இப்படி விஷயத்தை நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயங்களில் நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லுகின்றார்கள். ஒரு கிரேக்க தேசத்து பேரறிஞர் தங்களுடைய மாணவர்களுக்கு இவ்வாறு சொன்னார், நீங்கள் எல்லாம் தேன் குடவையை போல் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு சொன்னார். தேன் குடவையை போல் நீங்கள் குறிப்பிட்டு சொன்னார். காரணம் என்னவென்று சொன்னால், தேனீக்கள் அதில் பல குணங்கள் இருக்கின்றது. அதில் முக்கியமாக இரண்டு குணங்கள், தங்களுடைய தலைவருக்கு அது எப்பொழுதும் கட்டுப்பட்டே இருந்து கொண்டிருக்கும், எந்த நேரமும் மாறு செய்யாது. தன்னுடைய தேனீக்கள் தங்களுடைய கூட்டில் இருக்கக்கூடிய அந்த ராணி தேன் என்கின்ற அது ஆணா பெண்ணா என்று ஆய்வு செய்தார்கள். மார்க்கம் சொல்லுகின்றது, அந்த தேன்களை எல்லாம் நிர்வகிக்கின்ற ராணி தேன் இருக்கின்றது, அது ஒரு பெண் இனத்தை சார்ந்தது. ஆய்வாளர்கள் சொன்னார்கள், தங்களுடைய வாயிலிருந்து தேன் வெளியே வரும் என்று சொன்னார்கள். அரிஸ்டாட்டில் அப்படி ஒரு தத்துவத்தை சொன்னார். ஆனால் இஸ்லாம் சொல்லுகின்றது, யஹ்ருஜு மின் புத்தூனிஹா, அதனுடைய வயிறுகளிலிருந்து உங்களுக்கு உணவு தருகின்றது என்று அல்லாஹ் குர்ஆனில் ஆயத்தை இறக்கி சொன்னார்.
இன்றைக்கு ஆய்வாளர்கள் அந்த தேன்களையும் தேனீக்களை பற்றியும் பல விஷயங்களை பேசுகின்றார்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நபிமார்களுடைய வரலாறுகளில் தேன்களையும் தேனீக்களையும் அல்லாஹ் நமக்கு பல விஷயங்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எடுத்து சொல்லிவிட்டார். தேனீக்கள் எப்பொழுதும் தங்களுடைய பொறுப்பாளர்களுக்கு, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைவருக்கு எப்பொழுதுமே மாறு செய்யாது. அது எந்த வகையிலும் மாறு செய்யாது. இன்னொரு விஷயம் தெரியுமா? எவ்வளவு தூரம் சென்றாலும் சரி, தன்னுடைய உணவை தேடி எவ்வளவு தூரம் சென்றாலும் சரி, மிகச் சரியாக தான் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு புறப்பட்ட அந்த இடத்திற்கு வந்து சேரக்கூடிய பிராணிகளில் முதன்மையானது தேனீக்கள் தான். அதனால் தான் கிரேக்க தேசத்து பேரறிஞர் தங்களுடைய மாணவர்களுக்கு உபதேசம் செய்கின்ற பொழுது இப்படி சொன்னார், நீங்கள் எல்லாம் தேன் குளவியை போல் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த மாணவர்கள் எல்லாம் கேட்டார்கள், அது எப்படி இருக்கின்றது என்று. ஆசிரியருடைய சொல்லுக்கு அது முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கும். ஆசிரியருடைய சொல்லுக்கு அது முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கும். அது சிந்திக்கின்ற அந்த சிந்தனையை போல் யாருமே இந்த உலகத்தில் சிந்திக்க முடியாது. அது சிந்திக்கின்ற சிந்தனையை போல் யாருமே இந்த உலகத்தில் சிந்திக்க முடியாது. ஆதலால் தேன் குளவியை போல் உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கிரேக்க தேசத்து பேரறிஞர் தங்களுடைய மாணவர்களுக்கு அவர் இவ்வாறு சொன்னார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளுடைய வரிசையில் இந்த ஆயத்தினுடைய விளக்கு வரையில் இந்த வரலாறு நமக்கு எடுத்துச் சொல்லப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமாக நமக்கு சொல்லவில்லை. வனஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅம் முபாரக்கன், உங்களுக்கு நாம் வானத்திலிருந்து நாம் பரக்கத்தான ஒரு நீரை, தூய்மையான ஒரு நீரை உங்களுக்கு இறக்கி தருகின்றோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனியிலும் மழை தண்ணீரிலும் அல்லாஹ் உங்களுக்கு அதில் சிறந்த ஒரு ஷிஃபாவை, நோய் நிவாரணத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுகளில் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். ஒரு முஃமினுடைய குணமும் தேனீயினுடைய குணமும் இவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை மேற்கோள் காட்டி ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் இமாம்கள் நமக்கு இவ்வாறு சொல்லுகின்றார்கள். தேனீயினுடைய அந்த குணமும் ஒரு முஃமின்களுடைய குணமும் இவ்வாறு இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த தேனீக்கள் நல்லதைத்தான் அது புசிக்கும், நல்லதைத்தான் அது புசிக்கும். எங்காவது அசுத்தத்தில் தனக்குண்டான உணவு இருக்குமேயானால் அதன் பக்கம் ஒருபோதும் அது நெருங்காது. நல்லதைத்தான் அது புசிக்கும். ஜனங்களுடைய மனிதர்களுக்கு அது நல்லதைத்தான் தருகின்றது என்று சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த விளக்கத்தை நமக்கு சொல்லி காட்டி சொல்லுகின்றார்கள். முஃமின்கள் எப்பொழுதும் நல்ல எண்ணங்கள் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். முஃமின்கள் எப்பொழுதும் நல்ல எண்ணங்கள் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதே செய்ய வேண்டும் என்று சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டு சொன்னார்கள். தேனீக்கள் அது நல்லதையே புசிக்கின்றது, அது மனிதர்களுக்கு நல்லதையே தருகின்றது என்று குறிப்பிட்டு சொல்லுகின்றார்.
தேனீக்களுடைய குணம் இருக்கின்றது, அதனுடைய குணங்கள் இருக்கின்றது. அதையும் இந்த ஆயத்தில் நமக்கு இப்படி சொல்லி காட்டுகின்றார்கள். தேனீக்கள் மிகவும் புத்தி கூர்மையானது. தேனீக்கள் மிகவும் புத்தி கூர்மையானது. அது எல்லா விஷயங்களையும் கிரகிக்கின்ற ஆற்றலை அல்லாஹ் அதற்கு தந்திருக்கின்றான். அதனால் தான் வௌஹா ரப்புக்க, தேனீக்களுக்கு நாம் வகை அறிவித்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். மிகவும் புத்தி கூர்மையானது. அது மனிதர்களுக்கு எல்லா நேரங்களிலும் தீங்கு தராது. அதற்கு நாம் சிரமங்களை கொடுத்தால் தான் நமக்கு தீங்கு தரும். அதை நாம் அடித்தால் தான், விரட்டினால் தான் நமக்கு அது தீங்கை தரும். அசுத்தத்தை விட்டும் எப்பொழுதும் அது தூரமானதாகவே இருந்து கொண்டிருக்கும். நல்ல உணவுகளைத்தான் அது சாப்பிடும். யாருடைய பிறருடைய சம்பாத்தியத்திலிருந்து மற்ற தேனீக்கள் சாப்பிடாது. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸினுடைய விஷயத்தை நமக்கு பல விஷயங்களை கொண்டு விளக்கி தருகின்றார்கள். தேனீக்கள் இன்னொரு தேனி ஒரு பூவிலிருந்தோ அல்லது ஒரு செடியிலிருந்தோ ஒரு கனி வர்க்கத்திலிருந்தோ தன்னுடைய உணவை எடுத்துக்கொண்டு வருமேயானால் மற்றொரு தேனி அதை பிடுங்கி சாப்பிடாது. மற்றொரு தேனி அதை பிடுங்கி சாப்பிடாது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா தேனீக்கு அப்பர் ஒரு குணத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அடுத்தவர்களுடைய உணவை ஒருபோதும் அது எடுத்துக்கொள்ளாது. அடுத்தவர்களுடைய உணவில் அது ஒருபோதும் சாப்பிடாது. தனக்குண்டான உணவை தானே பறந்து சென்று தேடி தானே சாப்பிடும். அதைத்தான் இந்த ஆயத்தினுடைய விளக்கு உரையில் விரிவுரையாளர்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். தேனீக்களுக்கு ஆகாத நான்கு விஷயங்கள் இருக்கின்றது. தேனீக்களுக்கு ஆகாத நான்கு விஷயங்கள் இருக்கின்றது. முதலாவது இருள் அதற்கு ஒத்து போகாது. இரண்டாவது மேகம் அதற்கு ஒத்து போகாது. நான்கு காற்று அதற்கு ஒத்து போகாது. ஐந்தாவது புகை, தண்ணீர், நெருப்பு ஆகியவைகள் தேன்களுக்கு ஆகாது. இவைகளெல்லாம் அதற்கு ஆகாத விஷயங்கள். எங்கெல்லாம் இந்த தீங்குகள் ஏற்படுகின்றதோ அந்த இடங்களில் ஒருபோதும் தேனீக்கள் கூடு கட்டாது. ஆனால் இன்றைக்கு உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், தேனீக்கள் கூடு கட்டி இருக்கின்ற அந்த இடங்களை அது அப்புறப்படுத்துவதற்காக வேண்டி, அதை விட்டும் அதை நீக்குவதற்காக வேண்டி, சுத்தப்படுத்துவதற்காக வேண்டி நெருப்பிட்டு பொசுக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா ஈக்களையும் அல்லாஹ் நரகத்தில் போடுவான், தேனையை ஒருபோதும் அல்லாஹ் நரகத்தில் போட மாட்டான். ஆனால் மனித வர்க்கம் அதன் மீது கொண்டிருக்கின்ற ஒரு பயத்தின் காரணத்தினால், அதன் மீது இருக்கின்ற அந்த நோய் நிவாரணத்தின் அந்த தன்மைகளை விளங்காததன் காரணத்தினால் நெருப்பு கொண்டும் தண்ணீர் கொண்டும் அதன் மீது காற்றுகளை வேகமாக அடித்தும் இந்த துனியாவில் அதற்கு மனிதர்கள் பல சிரமங்கள் தருவதை இந்த உலகத்தில் நாம் அன்றாடம் பார்க்கின்றோம். இதுவெல்லாம் தேனீக்கள் ஒருபோதும் ஆகாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ், அதில் மனிதர்களுக்கு நாம் நோய் நிவாரணத்தை தந்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்.
ஆரம்ப காலங்களில் குழந்தை பிறக்கும். ஆரம்ப காலங்களில் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு தருகின்ற முதல் உணவு எது என்பதில் குடும்பத்தார்களுக்கு மத்தியில் பெரிய பிரச்சனையே உருவாகும். சிலர்கள் சொல்லுவார்கள் பாலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். சிலர்கள் சொல்லுவார்கள் சம்சம் தண்ணீரை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். சிலர்கள் சொல்லுவார்கள் தேனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். நான் ஒரு இடத்தில் மாட்டிக்கொண்டேன். எதை கொடுப்பதென்று எனக்கும் தெரியவில்லை. ஒவ்வொருவரும் அவரவர்கள் நெருக்கடி. ஒருவர் சம்சம் தண்ணீரை தருகின்றார், அதற்கு இதை கொடுங்கள். இன்னொருவர் அசர் நீங்கள் தேனை கொடுங்கள் என்று ஒருவர் சொல்லுகின்றார். மூணையும் ஒரு கிண்ணத்தில் ஊற்றினேன், மூன்றையும் கலந்தேன், மூன்றையும் சேர்த்து கொடுத்து விட்டேன். வேறு வழி தெரியவில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை ஆய்வு செய்து இமாம்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள், குழந்தைகளுக்கு பேச்சு வரவில்லை என்று சொன்னால், குழந்தைகளுக்கு பேச்சு வரவில்லை என்று சொன்னால் அதனுடைய நுனி நாக்கில் அடி நாக்கில் தேனை தடவுங்கள், அதிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு பேச்சை வெளிக்கொண்டு வந்து விடுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற தேனை பற்றி சொல்லி இருக்கின்ற ஹதீசுகள் ஏராளமான ஹதீசுகள் உண்டு, ஏராளமான வரலாறுகள் உண்டு. ஒரு மனிதர் வந்தார், ஒரு சகோதரர் வந்தார். ஹதரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதர் வந்தார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தோழர்களுக்கு அவருக்கு வயிற்று வலியால் சிரமப்படுகின்றார், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், தேனை கொடுங்கள் என்றார்கள். சஹாபாக்கள் தேனை கொடுத்தார்கள். அவருக்கு வயிற்று வலி இன்னும் அதிகமாகி இன்னும் அதிகமாக போக ஆரம்பித்து விட்டது. தோழர்கள் எல்லாம் வந்து முறையிடுகின்றார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், தேனை கொடுங்கள் என்றார்கள். இன்னும் அதிகமானது. தோழர்கள் சஹாபாக்கள் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னும் அதிகமாகி விட்டது என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், தேனை கொடுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், உங்களுடைய சகோதரருடைய வயிறு பொய் சொல்லுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், உங்களுடைய சகோதரருடைய வயிறு பொய் சொல்லுகின்றது, அல்லாஹ்வினுடைய வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ், அதில் அல்லாஹ் மனிதர்களுக்கு நோய் நிவாரணத்தை வைத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய ஆயத்தை முன்வைத்து மீண்டும் தேனை கொடுங்கள் என்றார்கள். அவர் எப்பொழுதும் இல்லாத ஒரு ஆரோக்கியத்தை பெற்ற ஒரு மனிதராக, ஆரோக்கியமான மனிதராக, சுறுசுறுப்பான ஒரு மனிதராக அவர் மாறி போனார் என்று சஹாபாக்கள் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு வந்து சொன்னார்கள். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் இந்த உலகத்தில் அல்லாஹ்வினுடைய நோய் நிவாரணங்கள் தரக்கூடிய அந்த வகையிலே இந்த தேனை அல்லாஹ் நமக்கு உயர்ந்த ஒன்றாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றார். அதனால் தான் மழை தண்ணீரும் தேனையும் கலந்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம் நம்முடைய முன்னோர்கள் காலம் தொட்டு காலம் தொட்டு செய்த ஒரு பழக்கம். நாமெல்லாம் அதை மறந்து போய்விட்டோம். அல்லாஹ்வினுடைய அருள்மறை இறங்குகின்ற இந்த நேரத்தில் பல தடவை உங்களுக்கு நாம் சொல்லி தந்திருக்கின்றோம், பல விஷயங்களை முன்வைத்து விளக்கி தந்திருக்கின்றோம். ஞாபக சக்தி அதிகமாக இல்லாமல் சிரமப்படக்கூடியவர்கள், ஞாபக மறதியால் அதிகம் அதிகம் சிரமப்படக்கூடியவர்கள் இந்த தேனையும் மழை தண்ணீரையும் கலந்து சாப்பிட்டுக் கொண்டு வருகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் அதில் உயர்ந்த ஒரு நிஅமத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல ஹதீசுகள் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. அந்த வகையிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த அல்லாஹ்வினுடைய அருள் மழை இறங்குகின்ற இந்த நேரங்களில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அந்த மழை தண்ணீரில் அல்லாஹ் நமக்கு ஷிஃபாவை வைத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நான்கு விஷயங்களில் கருஞ்சீரகம், அதை நாம் அதிகம் அதிகம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதே நேரத்தில் மழை தண்ணீர், தேன், ரத்தம் குத்தி வாங்குகின்ற இந்த நான்கு விஷயங்களில் அல்லாஹ் உங்களுக்கு நோய் நிவாரணத்தை வைத்திருக்கின்றான் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் இதுவெல்லாம் நம்முடைய நோய்களை நீக்குகின்ற உணவுகளாக அல்லாஹ் நமக்கு விளக்கி தந்திருக்கின்றானோ, ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களில் நமக்கு விளக்கி தந்திருக்கின்றார்களோ, அந்த உணவுகளை எல்லாம் உண்டு அல்லாஹ்வினுடைய அருள் நிஅமத் என்னும் உயர்ந்த ஒரு ஆரோக்கியத்தை பெற்று வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய ஆசிரிய பெருமக்களுக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.